Mannar ஐ சேர்ந்த யூடியூபர் அரவிந்தன் தற்பொழுது சிறையிலே இருக்கின்றார். அவருக்கு என்ன நடந்தது, எதற்காக அவர் இவ்வாறு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் பார்க்கலாம். அனைவருக்கும் தெரியும், Mannar தம்மனைக்குளம் பகுதியைச் சேர்ந்த சிந்துஜா எனப்படுகின்ற பெண் அண்மையில் உயிரிழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணின் இல்லத்திற்கு சென்று அந்த பெண்ணின் தாய் மற்றும் கணவர் ஆகியோருடன் பேசி அது தொடர்பான காணொலியை மிஸ்டர் லோக்கல் அரவிந்தன் எனப்படுகின்ற யூடியூப் சேனலில் அரவிந்தன் அவர்கள் பதிவிட்டிருந்தார். இதன் மூலமாக அந்த குடும்பத்தின் வேதனை நிலை உலகில் பலருக்கும் தெரிய வந்தது என்று சொல்லலாம். அதன் தொடர்ச்சியாக இந்த விவகாரம் தொடர்பாக வைத்தியர் அர்ஜுனாவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இப்படியான சூழ்நிலையில் அந்த பெண் உயிரிழந்த சில தினங்களில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு இரவு வேளையிலே சென்றிருந்தார். அப்போது யூடியூபர் அரவிந்தனும் அவருடன் கூட சென்றிருந்தார். இந்த சூழ்நிலையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறித்த வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தார் என்று அவர் மீது போலீசில் முறைப்பாடு கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசாரால் நீதிபதி முன் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். தொடர்ந்து நீதிபதி அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். அது தொடர்ச்சியாக அவர் சிறையிலே அடைக்கப்பட்டார். பின்னர் அவர் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இந்த சம்பவங்கள் எல்லாம் அனைவருக்கும் தெரியும். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அர்ஜுனாவுடன் சென்ற அரவிந்தனும் தற்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது அர்ஜுனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி சென்றார் என்கின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு அரவிந்தன் மீதும் முன்வைக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அரவிந்தன் அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை Mannar போலீஸ் நிலையத்திற்கு சட்டத்தரணி தினேசனுடன் சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் நீதிபதி முன்னிலையிலே அரவிந்தன் அவர்களை ஆஜர்படுத்தியிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அந்த பிணை வழங்குவதற்கு சில ஆவணங்கள் தேவைப்பட்டது. அவரது கடவுச்சீட்டு உள்ளிட்ட பல ஆவணங்கள் கோரப்பட்ட நிலையில் உடனடியாக அனைத்தையுமே அவரது குடும்பத்தினால் பெற முடியாத ஒரு சூழல் நிலவியது. அதன் தொடர்ச்சியாக அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். தற்பொழுது வரை அவர் சிறையிலே இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தற்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் பேசவில்லை. ஆனால் ஒரு சமூக பிரச்சனைக்காக சரிபுலைக்கு அப்பால் அந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவர்கள் வைத்தியசாலைக்கு சென்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் அரவிந்தனுக்காகவும் அரவிந்தனின் குடும்பத்திற்காகவும் பக்கபலமாக இருக்க வேண்டிய இந்த சமூகம் அதனையெல்லாம் தவிர்த்துவிட்டு ஏனோ தானோ என்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு போக்கை பார்க்கின்றோம். இங்கு மக்களின் பிரச்சனைக்காக செயற்படுபவர்களுக்கு அதிகாரத்தில் இருப்பவர்களாலும் பணபலம் படைத்தவர்களாலும் ஆபத்து வருகின்றது. இதனால் அவர்கள் பல பாதிப்புகளை அடைகிறார்கள். ஆனால் மக்களோ இவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இவர்களுக்கெல்லாம் ஆதரவு வழங்காமல் வயிற்று பிழைப்புக்காக வீதியில் நடக்கின்றவர்களுக்காக ஆதரவு வழங்குவதையும் இங்கு அவதானிக்க முடிகின்றது. எனவே இந்த சமுதாயம் தங்களுக்காக கதைப்பவர் யார், தங்களது பிரச்சனையை கதைப்பவர் யார் என்பது தொடர்பாக பார்த்து அவர்களுக்கான ஆதரவை வழங்குகின்ற போது இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே பொழுதுபோக்கு சார்ந்து நீங்கள் செயற்படுங்கள் அல்லது ஏனையவர்களுக்கு ஆதரவு வழங்குங்கள், அதை நாங்கள் பிழை என்று சொல்லவில்லை. ஆனால் உங்களுக்காக கதைத்த ஒருவருக்கு வழங்கப்படாத ஆதரவு சுயநலத்துக்காக செயற்படுகின்ற ஒருவருக்கு வழங்குகின்ற போது இந்த சமுதாயம் அதை நோக்கி கேள்வி எழுப்பும். இந்த சமூகத்துக்காக போராடுபவர்களுக்கு ஒரு விரக்தி நிலை ஏற்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
எனவே இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் உங்களுக்காக பேசுபவர்கள் தொடர்பாக கொஞ்சம் சிந்தியுங்கள், அவர்களுக்கான ஆதரவினை வழங்குங்கள் என்றுதான் அனைவருமே கேட்டுக்கொள்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.